திருச்சியில் நடைபெற்ற விழா ஒன்றில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா தனது உடல் உறுப்புகளை தானமாக வழங்க பதிவு செய்தார். தந்தை பெரியார் அரசினர் கல்லூரி, மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி, இந்திய குழந்தைகள் மருத்துவக் கழகம் இணைந்து உடல் உறுப்பு தானம், குருதி கொடை வழங்கும் விழிப்புணர்வு முகாம் நடத்தினர். இவ்விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கலந்து கொண்டு பேசிய அவர், தனது உடல் உறுப்பை தானமாக வழங்குவதாக முடிவு அறிவித்தார். அதன் பிறகு உடல் உறுப்பு மற்றும் குருதி தானம் செய்வதன் அவசியத்தை மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தங்கள் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியின் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் பதிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா, தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அவரது துணைவியார் இருவரும் உடல் உறுப்பு தானம் செய்துள்ளார்கள். இன்று நான் உடல் உறுப்பு தானம் செய்வதாக பதிவு செய்துள்ளேன். அதனை அடுத்து மாணவர்களும் ஏராளமான பதிவு செய்து வருகின்றனர் என்றார்.
தந்தை பெரியார் அரசினர் கல்லூரியில் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி, தந்தை பெரியார் கல்லூரி, அதே போல இந்திய மருத்துவக் கழகத்தின் குழந்தைகள் கழகம், இவர்கள் அனைவரும் இணைந்து ஒரு உறுப்புகள் தானத்தினுடைய விழிப்புணர்ச்சியையும் அதே நேரத்திலே குருதி கொடை இரத்த தான முகாமும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு தலைமையேற்று நடத்தி வைப்பதற்காக நான் வருகை தந்திருந்தேன். ஆச்சரியப்படத்தக்க அளவில் தொடங்கிய அரை மணி நேரத்திற்குள்ளாக இதுவரை பதினைந்து பேர் குருதி கொடை வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் பேசுகிற போது தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே தன்னுடைய உடல் உறுப்புகளை <clears throat> தானம் செய்திருக்கிறார். அவருடைய பிறந்த நாளின் போது அவரும் அவருடைய துணைவியார் அன்னையார் துர்கா அவர்களும் அந்த வகையில் இன்றைக்கு இந்த மேடையில் என்னுடைய உடல்கள் உறுப்புகளை தானம் செய்வதாக நானும் அறிவித்திருக்கிறேன். என்னை தொடர்ந்து முன்னாள் மாணவர்களும் இந்நாள் மாணவர்களும் பேராசிரியர் பெருமக்களும் அந்த உடல் உறுப்பு தானம் வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள்.